நம்மளுடைய கமெண்ட்ஸில் வந்து பிரேமானந்த் அவர்கள் சொன்ன மாதிரி நிஜமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி ப்ரோமோ வந்து முதல்ல நேற்று ப்ரோமோவை பார்க்கும்பொழுது நமக்கு அப்படியே அழகாக வெட்டி ஒட்டி என்ன காமிச்சாங்க அப்படின்னா, தினேஷ் வந்து திருடிட்டு இருக்காரு, அவர் கையில் எல்லாத்து முன்னாடி சிக்கிடுறாரு, எல்லாரும் வந்து பிடிக்க போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீனாவும் ஸ்ருதியும் அடி விட்டு விளாசிக்கிட்டு இருக்கும்போது விஜயாவும் வந்துடுறாங்க, ரோகிணியும் வந்துடுறாங்கன்னாங்க. ஸோ இப்போ தினேஷ் மாட்டி தினேஷோட முகத்தை வந்து பார்த்து ஏதாச்சும் ஒரு ட்விஸ்ட் வருமா அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது இன்றைக்கி எபிசோடில் தெளிவாக ஒரு விஷயத்தை காமிச்சிடுறாங்க. தினேஷ் எஸ்கேப் ஆகி ஓடிடுறாரு. நகை ஆனால் வந்து திருட்டு போகலை. ஆனால் இப்போ நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுதுன்னா காமெடி காட்சியாக தான் இருக்க போகுது. மனோஜோட முகத்தில் அந்த முகமூடியோட எல்லாரும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க, அதுக்கப்புறம் வந்து உள்ளார வந்த ரோஹிணி அப்புறம் வந்து விஜயா எல்லாரும் வேறு வழி இல்லாமல் அவங்களும் அடிக்க, ஆனால் விஷயம் தெரியாதுல்ல, அடித்ததுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து டேய் நீயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் வந்து இவரை பிடிப்பாங்கல்ல, ரமேஷ் கண்ணாவை வந்து வடிவேல் அவர்கள் பிடிப்பாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் நடந்து அடப்பாவி நீயா அப்படின்னா நான் என்னங்க பண்ணேன், நான் சும்மா தாங்க வந்தேன், வந்து அவன்கிட்ட இருந்து காப்பாற்றுறதான் வந்தேன், அவன் என் மேலே முகமூடியை போட்டு என்ன அடிச்சுக்கிட்டு இருந்தான், அப்போ நீங்கள் வந்தீங்க என்ன போட்டு அடிச்சிட்டிங்கன்னு உடம்புல வலியோடு இருக்க என் பிள்ளையை போட்டு அடிச்சிட்டிங்களேன்னு சொல்லிட்டு கடைசியில் அவங்களுக்கு அவருக்கு ஒத்தரம் கொடுக்குற விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஆனால் வந்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை செக் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே ஏதோ ஒரு தடவை முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மீனாவோட தம்பி சத்யா தான் பைக் திருடினாருங்கிறத சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் இந்த முத்துவுடைய காரில் யார் பிரேக் வேறு பிடுங்கினாங்கிறதுக்கு அதை கண்டுபிடிக்கவே இல்லை. இப்போவுமே வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எடுக்கவே இல்லை. இப்போ மட்டும் முத்துவோ இல்லை மீனாவோ இல்லை ஸ்ருதியோ யாரோ டக்குன்னு யோசிச்சு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தா தெரிஞ்சிடும்ல அப்படின்னு சொன்னால் அந்த ரோட்டு வாசலில் நின்று தினேஷ் கிட்டக்க அந்த ரோகிணி பேசுகிற வீடியோ இருந்தால் பயங்கரமாக இருக்கும். அதுக்கு நமக்கு நான் சொல்லும் போது ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அது நடக்குமா நடக்காதாங்கிறது உங்களுக்கே தெரியும், நடக்காது அப்படிங்கிறது தெரியும். உங்களுக்கு என்ன தோணுது? சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் வச்சு ஏதாச்சும் கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களா? இதுக்கப்புறமா சீதாவோட கல்யாண ட்ராக்ல ஏதாவது பிரச்சனைகள் வரும்னு நினைக்கிறீங்களா? கடைசி நிமிஷத்தில் கல்யாணம் நடக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சுங்கிறத தெரிஞ்சு முத்து கோவமாக போய் மீனாவுக்கும் முத்துக்கும் 300வது தடவையாக சண்டைங்கிற மாதிரி வரப்போதாங்கிறதையும் பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் நடுவில் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வித்யாவுடைய கல்யாண ட்ராக் ஒரு பக்கமாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரதி தீனான்னு சொல்லிட்டு அந்த டான்ஸ் இதில் ஸ்கூலில் ரெண்டு பேரோட லவ் அவங்களது வந்து அப்படியே தொடர்ந்துக்கிட்டு இருக்குது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது. அதில் என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க இந்த கதையிலங்கிறதையும் சொல்லுங்கள்.